தமிழ்நாடு அரசு கஜானாவை காலி செய்யும் ஊரக வளர்ச்சித்துறை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகம். தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி ஒன்றியம் மங்கள கொட்டாய்வே முத்தம்பட்டி ஊராட்சியில் 15ஆவது நிதிக்குழு மானியம் 2023 2024 தனிநபர் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குதல் மதிப்பீடு 5,67,000 ரூபாய் செலவு செய்து தற்சமயம் பயனற்ற நிலையில் உள்ளது. மேலும் மக்களின் வரிப்பணம் இவ்வாறு வீணாகி கொண்டிருக்கிறது. மேலும் தர்மபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இதே நிலைமைதான் உள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
Slow, slow.